தாரகாசுரன் என்னும் அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை, ஜோதியை வெளிப்படுத்தினார். அந்த ஜோதிகளை வாயு பகவான் தாங்கிச் சென்று கங்கையில் விட்டார். கங்கை அவற்றை சரவண பொய்கையிலுள்ள நாணல் சரம்புதரில் சேர்த்தது. அங்கு அந்த தீப்பொறிகள் 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் எடுத்து பாலூட்டி வளர்த்தனர். அன்னை பார்வதி தேவி இந்த 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைத்தபோது 6 முகங்கள் மற்றும் 12 கைகளுடன் கூடிய ஒரே குழந்தையாக முருகன் உருவானார். இதனால் அவர் ஆறுமுகன், சண்முகன் என்று அழைக்கப்படுகிறார். பெயர்கள் மற்றும் சிறப்புகள். முருகன். முருகு என்றால் அழகு, இளமை என்று பொருள். எனவே முருகன் என்றால் அழகன் என்று பொருள். வேலன். அசுரர்களை அழிக்க அன்னை பார்வதியிடமிருந்து பெற்ற சக்தி வாய்ந்த வேலை ஏந்தியவர். கந்தன். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியின் சாராம்சத்தில் தோன்றியவர். குமரன். இளமை கோலத்துடன் காட்சி தருபவர். சுவாமிநாதன். தன் தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்ததால் தந்தைக்கு உபதேசித்த சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். தமிழ்த் தெய்வம். இவர் சங்ககாலத்தில் தமிழர்களின் குறிஞ்சி நில தெய்வமாக சேயோன் என்ற பெயரில் வழிபடப்பட்டார். சூரசம்ஹாரம். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த சூரபத்மன் என்ற அசுரனை அழிப்பதற்காக முருகன் போரிட்டார். இறுதியில் சூரபத்மன் மாமரமாக மாறி மறைந்தபோது முருகர் தன் வேலை எறிந்து அந்த மரத்தை இரண்டாக பிளந்தார். அதில் ஒரு பாதி மயில் வாகனமாகவும் மற்றொரு பாதி சேவற்கோழியாகவும் முருகனுக்கு அருள் புரிந்தன. இதுவே சூரசம்ஹாரம் என்று கொண்டாடப்படுகிறது.